ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாத பௌர்ணமி பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று வந்து முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே தீர்ந்து செல்வம் பெருகும். அந்த ஒரு பொருள் என்னன்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கேன். அதனால் வந்து இந்த பதிவு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி வழிபாட்டில் மிக மிக முக்கியமான பௌர்ணமியாக சொல்லப்படுவது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. பொதுவாக மாதம் மாதம் பௌர்ணமி வரும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி மட்டும் அப்படி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பல மடங்கு நன்மைகளை நமக்கு அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வழிபாடு. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறது வந்து உங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். எப்போ இந்த பௌர்ணமி திதி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை நவம்பர் நான்காம் தேதி ஒம்போதரையிலிருந்து ஆரம்பித்து புதன்கிழமை, அதாவது வந்து நவம்பர் ஐந்தாம் தேதி ஏழு இருபது வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. அப்போ வந்து நமக்கு வந்து முழுக்க முழுக்க புதன்கிழமை தான் நமக்கு வந்து பௌர்ணமி. உலக உயிர்களுக்கு எல்லாம் படி அளக்கிற சிவபெருமானுக்கு நன்றி சொல்கிற வகையில தான் நம்ம வந்து அன்னாபிஷேகத்தை வந்து நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து மனப்பூர்வமாக நம்ம வந்து செய்கிறோம். அப்பேற்பட்ட இந்த நாளில் வந்து நம்ம வந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் நமக்கு வந்து கோடான கோடி நன்மைகள் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி சிவபெருமானுக்கு நடக்கிற அன்னாபிஷேகத்தை பார்க்கிற பார்ப்பதால் நமக்கு வந்து கோடி கோடி சிவலிங்க பெருமானை தரிசனம் பண்றதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். அதனால யாரும் இந்த அரிய நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சிவ ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறாக நாம் வந்து வழிபாடு செய்வது வந்து கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால கண்டிப்பா சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த நாள் வந்து சிவபெருமானுக்கு மட்டும் விசேஷம் அல்ல, முருகப்பெருமானுக்கும் விசேஷம்தான். இந்த நாளில் நாம் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி வைத்து வந்து நாம் வழிபாடு செய்தால் நம்ம குடும்பத்தில் உள்ள சாபங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எதுவாக இருந்தாலும் சரி அனைத்து தீர்ந்து நன்மையும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் என நம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. நோய் தீரணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கணும், தீராத கடன் தீரணும் என எந்த வேண்டுதலாக இருந்தாலும் முருகப்பெருமானை வந்து நாம் வந்து மனமாற நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை ஏன்னா அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட சுக்கை வந்து அன்னைக்கு வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு படைத்து வந்து நாம் வந்து வழிபாடு செய்வதால் நமக்கு அற்புதமான மிக மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். வழிபாடும் செய்யறதுக்கு நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யமகண்ட ராகு காலத்தை தவிர்த்துட்டு மிச்ச நேரத்தில் வந்து வழிபாடு செய்யுங்கள்.
வழிபாடு செய்யும் போது முருகப்பெருமானுக்கு வந்து நல்லா வாசனை மிகுந்த மலர்கள் வாங்கி வைத்து வந்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும் போது வந்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறைக்கு சொல்லுங்க. உங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வந்து நீங்கள் வந்து ஒரு இருபத்தோரு முறையாவது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து எழுதுங்கள், ரொம்பவே நல்லது. முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. கண்டிப்பாக வந்து நிலைவாசலுக்கும் காட்டுங்க, அது ரொம்பவே விசேஷமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் வந்து சந்திரனையும் தரிசனம் செய்யுங்கள், அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திரனை தரிசனம் செய்கிறதுக்கு வந்து யாரும் வந்து மறந்து விடாதீர்கள். இப்படி வந்து நாம் வந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வந்து நம்மளுடைய கடன்கள் தீராத நோய் எல்லாமே தீரும். யாரும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியை வந்து தவற விட்டுறாதீங்க. அனைவரும் முருகப்பெருமானையும் வணங்குங்கள், சிவபெருமானையும் வணங்குங்கள், ரொம்பவே நல்லது. இதுக்கு முந்தைய பதிவில் வந்து சிவபெருமானுக்கு எப்படி அன்னாபிஷேகம் செய்கிறாங்க, அன்னாபிஷேகம் செய்யும் போது வந்து நம்ம வந்து சிவபெருமானுக்கு என்ன பொருளை வாங்கி கொண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.